திமுகவுக்கு தோல்வி பயம், உள்ளே பாமக, தேமுதிக, திருமாவுக்கு செக், மதிமுக கம்யூனிஸ்டுகள் மேல் சந்தேகம், என்ன நடக்குது திமுக கூட்டணியில் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். திமுகவுக்கு தோல்வி பயம் ஏற்பட்டுவிட்டதாகவும் திமுக ஆட்சி மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பதால் அதை சரிகட்ட கூடுதல் கட்சிகளை இணைக்க திமுக திட்டமிட்டுள்ளதாகவும் அதனால் தேமுதிக மற்றும் பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் பத்திரிகையாளர் மணி அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது தயவு செய்து எங்கள் கூட்டணிக்கு வேறு கட்சிகள் வர வேண்டாம் என்று சொன்ன கட்சிதான் திமுக. ஏனென்றால் அங்கு ஒரு பெரிய கூட்டமே இருப்பதால் அதற்கு மேல் அந்த கூட்டணியில் கட்சிகளுக்கு இடமில்லை என்றுதான் கூறப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலின் போதே தேமுதிக திமுக கூட்டணியில் நுழைய முயற்சித்த போது அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ள நிலையில் தேமுதிகவை திமுக கூட்டணிக்குள் இழுக்க பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் கிட்டத்தட்ட தேமுதிக கூட்டணியில் இணைவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்தால் அதில் ராமதாஸ் பாமக திமுக கூட்டணிக்கு வரும் என்றும் அன்புமணிதான் மதவாதி, ராமதாஸ் மதசார்பற்றவர் என்றும் பிரச்சாரம் பரப்பப்படும் என்றும் பத்திரிகையாளர் மணி தெரிவித்துள்ளார். மேலும் ராமதாஸ் வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறாது என்றும் அப்படி வெளியேறினாலும் அந்த கட்சி எந்த கூட்டணியிலும் செல்ல முடியாத நிலையில்தான் உள்ளது. திருமாவளவன் வெளியேற மாட்டார் என்றும் திமுக நம்பிக்கையுடன் இருப்பதாக மணி தெரிவித்துள்ளார். ஆனால் அதே நேரத்தில் அதிமுக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீது சந்தேகம் இருப்பதாகவும் மேற்கண்ட கூட்டணி கட்சிகளுக்கு செக் வைப்பதற்காகவே பாமக மற்றும் தேமுதிகவுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சி மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பதால் திமுக தோல்வி பயத்தில் இருப்பதாகவும் இரண்டு கட்சிகளை மேலும் கூட்டணியில் சேர்த்தால் அந்த கட்சி கரையேறுமா என்பது சந்தேகம்தான். அப்படியே ஜெயித்தாலும் கூட்டணி ஆட்சி அமைக்கும் வகையில்தான் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.